யூனானி மருத்துவம் என்பது கிரேக்க மருத்துவத்துடைய தொடர். இடைக்காலத்துல மிடிவல் பீரியட்ல இஸ்லாமியர்கள் அறிஞராக ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துல அந்த இஸ்லாமியருடைய பொற்காலமாக இருந்தது இடைக்காலம். இடைக்காலம் சொன்னா கிபி 800ல இருந்து 1300 வரையும் உள்ள உலக லெவல்ல உள்ள வருடங்கள்ல மிடிவல்ல, அதே மாரி பல இடங்கள்ல யூரோப்பியாலும் சரி, அரபு மிடில் ஈஸ்ட்ல இருந்தாலும் சரி, இந்தியால இருந்தாலும் சரி, பல நாடுகள்ல இஸ்லாமியருடைய தாக்கம் அதிகமா இருந்தது. அந்த மிடிவல் பீரியட்ல அந்த பல்கலைக்கழகங்கள்ல கிரேக்க தத்துவங்களை, கிரேக்க மருத்துவத்தை பயன்படுத்தி அதுல இஸ்லாமிய கோட்பாடுகளையும் இஸ்லாமிய கருத்துக்களை ஒன்றிணைத்து உருவாக்கப்பட்ட அந்த மருத்துவம் தான் யூனானி மெடிசின். யூனானி மெடிசனுடைய பேஸ் வந்து கிரேக்க மருத்துவத்துடைய ஒரு தொடர் தான் யூனானி மெடிசின் சொல்லுவாங்க. அந்த யூனானி மெடிசின்ல மிக முக்கிய மருத்துவராக இப்னு சீனா இருக்காரு. அந்த இப்னு சீனாவுடைய புத்தகம் கிட்டத்தட்ட 200-300 வருடங்களாக உலக அளவுல இன்னைக்கு நவீன மருத்துவத்துடைய புத்தகத்துக்கு சமமாக அது பயன்படுத்தப்பட்டுச்சு. எல்லா மருத்துவர்களும் எல்லா டாக்டர்களும் அந்த யூனானி புத்தகத்தை படிச்சு வைத்தியம் செஞ்சாங்க. அந்த யூனானி மெடிசினுடைய புத்தகத்துல அதிகமான ஏடுகள் பார்க்கும் பொழுது இந்த பஞ்சபூதத்தை பத்தி உள்ள விஷயங்களை அதிகமா அந்த இடத்துல காணலாம். பொதுவா யூனானி மெடிசின்ஸ் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அந்த பஞ்சபூதத்தை அது ஒரு வித்தியாசமான அணுகுமுறையில அவங்கள நாளாக பிரிச்சிருப்பாங்க. அதாவது முக்கியமான 3 பொருட்கள் முதல்ல எடுத்திருப்பாங்க. அந்த 3 பொருள்னா மண்ணு, நெருப்பு, தண்ணீர், நெருப்பு. மண்ணு, தண்ணீர், நெருப்பு, இந்த 3 பொருட்களுடைய ஒரு காம்பினேஷன்ல ஒரு 4 பொருட்களை உருவாக்குனாங்க. அதாவது இந்த 3 பொருட்கள்ல பஞ்சபூத பொருட்கள்லேன்னு 3 பொருட்கள் உருவானதான் தமிழ் அந்த ஆயுர்வேத கான்செப்ட், வாத பித்த கபம். அதே யூனானி மெடிசின்ல 4 பொருளா இருக்கும். அது என்னன்னா அவங்களோட காலத்துடைய அடிப்படையில இந்தியால 3 வகையான காலங்கள் இருந்துச்சு. அதுல 3 வகையான நம்மளுடைய உடம்பு நிலை சொன்னாங்க, வாதம், பித்தம், கபம். ஆனா கிரேக்கர்களோ யூனானிஸு, அரபியர்களோ பாரசீகர்களோ அத 4 விதமான காலங்களோட அடிப்படையில் சொன்னாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பிளட், சான்கியூன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து என்ன சக்தினா, பிளட்டுடைய சக்தி என்ன, சூடாக இருக்கும், ஈரமாக இருக்கும். இது எதை தொடர்புடையதாக இருக்குன்னா, நம்மளுடைய ஒருத்தவங்க சூடாகவும் ஈரமாக இருந்தா அவங்களுக்கு நல்லதாவ கனெக்டிவிட்டிஸ் இருக்கும், சோசியபிள் டெம்பரமெண்ட் அவங்களுக்கு இருக்கும், பிளட்டுடைய குணம் அதிகமா இருப்பாங்க, லைவ்லியாவே இருப்பாங்க, சோசியபிளா இருப்பாங்க அப்படின்னு யூனானுடைய கோட்பாடு சொல்லுது.
அடுத்தது பெல்கம். பெல்கம்னா சளி. இது வந்து எப்படி இருக்குன்னா ஜில்லுப்புன்னு இருக்கும், மாய்ஸ்டா இருக்கும். அதாவது வாமாவும் மாய்ஸ்டா இருந்துச்சுன்னா அது பிளட்டுடைய தன்மை, கோல்டாகவும் மாய்ஸ்டாவும் இருந்துச்சுன்னா அது பெல்கம், சளியுடைய தன்மை. Link to the calm and reliable disposition. அப்படிப்பட்டங்க அமைதியாகவும் நம்பிக்கை உள்ளவராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அடுத்தது எல்லோ பயல், எல்லோ பித்தம், அதாவது குளோரிக் அப்படிம்பாங்க. அவங்க வந்து சூடாகவும் ட்ரையாகவும் இருப்பாங்க. உடம்பு சூடாகவும் இருக்கும், அதே சமயத்தை காஞ்சி போயிருக்கும். இவங்க வந்து பேஷனேட்டாகவும் இருப்பாங்க, அம்பிட்டியஸ் நேச்சராகவும் அவங்க இருப்பாங்க. அடுத்தது பிளாக் பைல், மெலன்சோனி இந்த கேரக்டர் சொல்லுவாங்க. இவங்க ட்ரையாவும் இருப்பாங்க, குளிர்ந்து இருப்பாங்க. Related to reflective often melancholic personality. இதை பத்தி ஆழமா விவரமா நமக்கு என்ன செய்யணும், டிப்ளமோ லெவல்ல, மாஸ்டர் டிப்ளமோ லெவல்ல இந்த அமைப்பை வச்சு ஒருத்தவங்களுடைய உடம்பு சாங்கியூன் டைப்பா, பலிக்மேட்டிக் டைப்பா, இல்ல குளோரிக் டைப்பா, மெச்சன்கோலி டைப்பா என பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல நம்ம வைத்தியம் செய்ய முடியும். இப்ப இந்திய மருத்துவத்துல நம்ம எடுத்தோம் ஆயுர்வேதா சித்தா மருத்துவம். இந்த மருத்துவத்துல எடுத்துட்டா இந்த மருத்துவத்துடைய இந்திய மருத்துவத்துடைய அந்த கோட்பாடு நம்ம அனைவருக்கும் புரியும். அது ரொம்ப எளிதாகவும் லேசாக இருக்கும். அது மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒண்ணு வாதா. வாதான்னு சொன்னா அவங்களுடைய உடம்புல காற்றும் ஈதருடைய சக்தி அதிகமா இருக்கும். அதாவது அசோசியேட்டட் குவாலிட்டி ஆஃப் கோல்டு, ஒரு பக்கம் ஜில்லுப்பு இருக்கும், dry, light and irregular, it govern movement and communications. வாத டைப்காரங்க ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, ரொம்ப டாக்கட்டிவா இருப்பாங்க, எக்ஸ்ட்ராவோட்டிவா இருப்பாங்க. ஒரு ஆளு கண்டிப்பா வாதத்துடைய உடம்புக்காரங்க ரொம்ப மூவ்மெண்ட், ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க, பேசக்கூடியவரா இருப்பாங்க, டாக்கட்டிவா இருப்பாங்க. அதே பித்தத்துடைய வகைகள், பித்தத்துல பார்த்தா தண்ணீருடைய தன்மையும் பெயருடைய தன்மையும் இருக்கும். Is characterised by the quality of hot, ரொம்ப சூடா இருப்பாங்க, ஆயிலியா இருப்பாங்க, ஃபோக்கஸ்டா இருப்பாங்க. இவங்க control the digestion and metabolism அப்படின்னு சொல்றது. அது கபத்துடைய தன்மை, அவங்களோட தண்ணீரும் இருக்கும், அதே மாதிரி காற்று மண்ணுடைய சக்தி இருக்கும். அது அவங்களுடைய கோல்டு, மாய்ஸ்ட், ஹெவினஸ் காட்டுது. அது அந்த தன்மைகள் உங்களுக்கு இருக்கு. சோ இது ஆயுர்வேத கான். இது வந்து நம்ம எதுக்கு சொல்றோம்னா, ஒவ்வொரு மெடிக்கல் சிஸ்டத்துல ஒவ்வொரு கான்செப்ட்லயும் இந்த பஞ்சபூத பொருட்களை கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னு ஓரளவு லைட்டா சொல்லியிருக்கோம். ஆனா அசல் வந்து இது நமக்கு அசல் இல்ல. மாறாக இந்த பஞ்சபூத கொள்கையுடைய கான்செப்டை பயன்படுத்தி நம்மளுடைய இஸ்லாமிக் சைக்காலஜில நம்மளுடைய கான்செப்ட், பேசிக் கான்செப்டா இருக்கக்கூடிய நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நப்சை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்றது, நம்மளுடைய அறிவை எப்படி கண்ட்ரோல் பண்றது, நம்மளுடைய கல்வை எப்படி கண்ட்ரோல் பண்றது, நம்மளோட ரூஹை எப்படி கண்ட்ரோல் பண்றது, நம்மளோட அல் கைப் மறைவான விஷயத்தை எப்படி கண்ட்ரோல் பண்றது என்பதை தான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கு.